வணக்கம். நிச்சயமாக பணம் ஈர்ப்பது அல்லது நிதி செழிப்பு என்பது வெறும் அதிர்ஷ்டமல்ல. அது சரியான மனநிலைமையும் உறுதியான செயல்களையும் சார்ந்தது. நிதி மனநிலையை உருவாக்குங்கள். பணம் சம்பாதிப்பதற்கு முன் பணத்தை பற்றிய உங்கள் பார்வையை மாற்ற வேண்டும். இதுதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. பணத்தை நேர்மறையாக பாருங்கள். பணம் தீயது அல்லது பணம் சம்பாதிப்பது கடினம் போன்ற பழைய எதிர்மறை எண்ணங்களை மாற்றுங்கள். பணம் என்பது உங்களுக்கு சுதந்திரத்தையும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய சக்தியையும் உங்களுக்கு அளிக்கும் ஒரு கருவி என்று நம்புங்கள். நான் அதற்கு தகுதியானவன். நான் பணக்காரனாக பணக்காரியாக வாழ தகுதியானவன் என்று ஆழமாக நம்புங்கள். உங்கள் சொந்த தகுதியை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டால் செழிப்பை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்க முடியாது. எப்பொழுதும் நன்றி உணர்வு கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களிடம் இருக்கும் சிறிய அளவு பணத்திற்கும் வளங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் எதற்கு நன்றி சொல்கிறீர்களோ அது உங்கள் வாழ்வில் பெருகும். என்னிடம் இருக்கும் அனைத்து பெருகட்டும் என்று சொல்லுங்கள். ஈர்ப்புக்கான உறுதிமொழிகள். தினமும் காலையில் எழுந்தவுடனும் இரவில் உறங்கும் முன்பும் இந்த உறுதிமொழிகளை திரும்ப திரும்பச் சொல்லுங்கள். நான் ஒரு பணகாந்தம். செல்வம் என்னை நோக்கி எளிதாகவும் இயல்பாகவும் ஈர்க்கப்படுகிறது. என் வருமானம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நான் நிதி சுதந்திரத்துடன் வாழ தகுதியானவன். பணம் பல வழிகளிலும் எதிர்பார்க்காத வழிகளிலுமிருந்தும் என்னை நோக்கி வருகிறது. என்னுடைய மதிப்புக்கேற்ற செல்வத்தை என்னால் உருவாக்க முடியும் என்று நம்ப வேண்டும். செயல்தான் அடிப்படை. மனதளவில் தயாராவதுடன் நிஜ வாழ்க்கையிலும் செயல்பாடு மிகவும் முக்கியம். திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அதிக பணம் ஈர்க்க விரும்பினால் உங்கள் வேலையிலோ அல்லது தொழிலிலோ நீங்கள் ஒரு சிறந்த நிபுணராக இருக்க வேண்டும். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது உங்கள் வருமானத்திற்கான வாய்ப்புகளை பல மடங்கு அதிகரிக்கும். தெளிவான இலக்குகள். பணக்காரராக வேண்டும் என்று சொல்வதை விட அடுத்த பன்னெண்டு மாதங்களில் நான் ஒரு குறிப்பிட்ட லட்சம் ரூபாய் சம்பாதிக்கப் போகின்றேன் என்று ஒரு துல்லியமான இலக்கை எழுதுங்கள். இந்த இலக்கை அடைவதற்கான நேர்மையான திட்டத்தை உருவாக்குங்கள். இது உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தரும். சேமிப்பு மற்றும் முதலீடு. சம்பாதித்த பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய விடுங்கள். ஒரு பகுதியை சேமித்து மீதமுள்ள தொகையை முதலீடு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். பணத்தை ஈர்ப்பது எவ்வளவு முக்கியமோ அதை சரியாக நிர்வகிப்பது அதைவிட முக்கியம். வாய்ப்புகளை தேடுங்கள். புதிய வருமான வழிகள் என்னென்ன இருக்கின்றன என்று எப்பொழுதும் தேடுங்கள். பணத்தை ஈர்க்கும் வாய்ப்புகளை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். அது தானாக வந்துவிடாது. நினைவில் கொள்ளுங்கள். செல்வத்தை உருவாக்குவது ஒரு இரவு நடக்கும் அதிசயம் அல்ல. அது தொடர்ச்சியான பயணம். நேர்மையான எண்ணமும் விடாமுயற்சி மற்றும் ஸ்மார்ட் ஒர்க் ஆகியவற்றின் கலவையே செழிப்பை ஈர்க்கும் ரகசியம்.